அற்புத கீர்த்தி வேண்டி, ஆனந்த வாழ்க்கை வேண்டி, நற்பொருள் துவிதல் வேண்டி, நலமெல்லாம் பெருக வேண்டி, கற்பகமூர்த்தியானை பொற்பதம் பணிந்து பாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை. உலகெங்கு வாழும் நமது நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜோதிட தகவல் என்ற தலைப்பில் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும், அதாவது அசுவனி முதல் ரேவதி வரை எதிர்கால நட்சத்திர பலன்களை பதிவு செய்யப்படுகிறது. இப்பொழுது உங்கள் நட்சத்திரமான உத்திராட்டாதி நட்சத்திரத்துக்கு பொது பலன்களும் இந்த நட்சத்திரத்தின் ஒவ்வொரு பாதத்தில் பிறந்தவர்களுக்கும் தனியாக உரிய பலன்களையும் பார்க்க இருக்கிறோம். உங்கள் நட்சத்திரத்தின் அதிபதி சனி பகவானாகும். இந்த நட்சத்திரத்தின் நாலு பாதங்களும் மீனத்தில் இடம்பெறும். இதை முழு நட்சத்திரம் என்று கூட சொல்வதுண்டு. நாலு பாதங்களும் ஒரே ராசியில் எந்த நட்சத்திரங்கள் இருக்கின்றதோ அவையெல்லாம் முழு நட்சத்திரமாக கூறுவதுண்டு. உத்திராட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்ப தசை சனி தசையாகவே நடைபெறும். உங்கள் நட்சத்திரத்திற்கு பதினேழாவது நட்சத்திரம் சுவாதி சந்திராஷ்டம நட்சத்திரமாகும். கோச்சார சந்திரன் ஒவ்வொரு மாதமும் சுவாதி நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாகும். இந்த நட்சத்திரக்காரர்கள் பஞ்சபட்சி நேரங்களை தெரிந்து கொள்ள உங்களுடைய பட்சி வளர்பிறையில் பிறந்தவர்களுக்கு மயில், தேய்பிறையில் பிறந்தவர்களுக்கு வள்ளூராக பட்சியாக வரும். குறிப்பாக உங்களுடைய படுபட்சி கிழமைகள் என்ற ஆகாத கிழமைகள் தெரிந்து கொள்வது மிகவும் அவசியமாகும். காரணம், இந்த கிழமைகளில் செய்யும் அனைத்து சுப நிகழ்ச்சிகளும் தடைகளும் பிரச்சனைகளும் ஏமாற்றத்தையும் சந்திக்க வேண்டியிருப்பதால் இதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொண்டு அந்த நாட்களில் முக்கிய நிகழ்ச்சிகள் ஏதேனும் செய்யக்கூடியதாக இருந்தால் அதை தவிர்ப்பது நல்லது. குறிப்பாக திருமண நாட்களில் ஆண் பெண் இருவருக்கும் படுபட்சி கிழமைகளாக இருக்கக்கூடாது. மேலும் உங்களுக்கு யோகம் தரக்கூடிய பஞ்சபட்சி நல்ல நேரங்களையும் இந்த சேனலில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பார்த்தால் இங்கே பஞ்சபட்சி நேரம், படுபட்சி கிழமைகள் பற்றிய விளக்கங்களை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை என்பது வள்ளுவன் வாக்கு. அதாவது காதுகளால் பல செய்திகளை கேட்பதாலேயே மனிதன் முழு மனிதன் ஆவதால் அது செல்வங்களுக்குள் ஒரு செல்வமாக மதிக்கப்பட்டாலும் எல்லாவற்றிலும் முதன்மையாக செல்வமும் அதுவே ஆகும் என்று சொல்லப்படுகிறது. இதை இப்போ நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மிக முக்கியமான தகவலாகும். மேலும் உங்களுடைய பிறந்த தேதிக்குரிய யோக எண்களையும் யோகமான தேதிகளையும் ஆகாத எண்களையும் ஆகாத தேதிகளையும் எண்கணித பலன்கள் என்ற தலைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உங்களது முக்கிய தேவைகள் அனைத்தும் அதை பயன்படுத்தி கொள்ளலாம்.
ஒரு நேரத்தில் இதுபோன்ற தகவல்கள் எல்லோரும் தெரிந்து கொள்ள இயலாத நிலை இருந்தது. இப்பொழுது அதற்குரிய காலம் இருக்கும்போது அதை அறிந்து உரிய தேவைகளுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம் அல்லவா? தம்மின் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை என்று வள்ளுவன் சொன்னது என்னவென்றால், உலக வாழ்வுக்கு பணம் பெரிய வலிமையாக இருந்தாலும் அதற்கு உரிய கருத்து கல்வியின் விளக்கமும் அறிவார்ந்தவர்களின் துணையும் தேவைப்படும் என்று சொல்லப்படுகிறது. சரி, உத்திராட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குறிப்பாக ஒருவரிடம் பேசும்போது அவர்களின் மனதறிந்து பேசும் திறமையுள்ளவர்களாக இருப்பார்கள். நவீன கண்ணோட்டம் உடையவராகவும் பழங்கால பண்பாடு பழக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பவராகவும் நல்ல கொள்கையுடையவராகவும் கூட இருப்பதோடு இவர்களின் கருத்துக்கு மாற்று கருத்து இருப்பவர்களிடம் மிகவும் எச்சரிக்கையோடு அணுகுமுறை வைத்துக் கொள்வார்கள். பெற்றோர்கள், பெரியவர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், குருமார்கள், வயதில் மூத்தவர்கள் இவர்களுக்கு தகுந்த மரியாதை கொடுப்பார்கள். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவில்லார் என்ற கருத்துக்கிணங்க எல்லோருடனும் ஒத்துப்போகும் மனப்பக்குவத்தை ஏற்படுத்திக் கொள்வதோடு ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத கருத்து கண்ணோட்டத்தோடு யாரிடமும் நடந்து கொள்ளும் தன்மையும் இருக்கலாம். கற்ற கல்விக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை போல் மற்ற சகல சமூகத்தின் சாராம்சங்களையும் சரித்திரங்களையும் விளக்கங்களையும் விவரங்களையும் அலசி ஆராயும் தன்மையும் எதிலும் தீர்க்கமான தெளிவான ஆழமான கருத்துக்களை கொண்டிருப்பதோடு எதையும் தீவிரமாக உணரக்கூடிய தன்மையுள்ளவராக இருப்பார்கள். ராசி அதிபதி குரு ராசிக்கு ரெண்டு ஒன்பது கூடிய செவ்வாய் வலுவிழந்தால் இங்கே நான் மேற்சொன்ன நல்ல பலன்கள் கொஞ்சம் மாறுபடலாம். இவர்களில் சிலர் எளிதில் உணர்ச்சி வசப்படும் நிலையும் ஏற்படலாம். தேவையில்லாத வாக்குவாதங்களில் ஈடுபடும் சூழ்நிலையும் உருவாக்கி கொள்வார்கள். பிடிக்காதவர்களை பற்றி குறை சொல்லிக் கொண்டிருப்பார்கள் சிலர். இந்த பழக்கம் இருக்கலாம். இதுபோன்ற நிகழ்வுகள் ஒரு சிலருக்கு மட்டுமே நடைபெறலாம். அதுவும் கிரக அமைப்புகள் சரியில்லாமல் இருந்தால் மட்டுமே இதுபோல் இருக்கலாம். அதேபோல் இவர்கள் தோல்வியிலும் மனம் தளர மாட்டார்கள். இவர்களுக்கு அமையும் வாழ்க்கை துணைவர்கள் நல்ல திறமையானவர்களாக இருக்கலாம். இந்த பலன் நான்கு பாதத்திற்கும் பொதுவானவையாகும். இனி ஒவ்வொரு பாதத்திற்கும் பிறந்தவர்களின் பலன்களை பார்க்கலாம். உத்திராட்டாதி ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு காரியத்தையும் முழுமையாக முடிக்க சூழ்நிலை அமையாது. தொட்ட காரியங்கள் சிறிது காலங்களில் அதில் விருப்பம் இல்லாத போல் மனதிற்கு தோன்றுவதால் அந்த வேலையை இடையிலே விட்டு விடுவார்கள். இவர்களுக்கு கலைத்துறையிலும் சாஸ்திரத்திலும் ஆர்வமுள்ளவராக இருப்பார்கள். அதையும் பூரணமாக செய்ய மாட்டார்கள். சிலர் பொழுதுபோக்குக்காக செய்வதாகவும் சொல்வார்கள். ஆனால் மனதில் எதை நினைத்தாலும் அதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசைகள் இருக்கும். எதையாவது வீம்புக்காக செய்துவிட்டு அதை பிறகு வேதனைக்குரிய விஷயமாக நினைப்பார்கள். எப்பொழுதும் தனிமையை விட சில நண்பர்களுடன் பேசி கொண்டிருப்பார்கள். இவர்கள் வேலை செய்யும் இடங்களில் அனுசரித்து போகவில்லை என்றால் ஒரு இடத்தில் கூட வேலை செய்ய முடியாது. அதாவது நிரந்தரமாக இருப்பதற்குள்ள வாய்ப்புகள் சூழ்நிலை அமையாமல் போய்விடும்.
அதாவது உத்திராட்டாதி ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள். உத்திராட்டாதி ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் எதையும் வெளிப்படையாக பேசினாலும் தான் இருக்கும் இடத்திலிருந்தே தன் காரியங்களை செய்து முடிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். நல்ல பேச்சாற்றலும் சிந்தனைவாதிகளாகவும் அறிவாற்றல் பெற்றவர்களாகவும் இருப்பதால் எந்த இடத்திலும் தானே முதன்மையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவராகவும் அதேபோல் மிக தைரியம் மிக்கவராகவும் எதையும் சமாளிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதனால் சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் இவர்கள் தனித்திறமை காணப்படும். இவர்களை பார்த்தாலே பிறருக்கு அச்சம் ஏற்படும். அந்த நிலையில் இவர்களது செயல்கள் இருக்கலாம். போதுமான அளவில் பொருளாதார உயர்வு பெற்றவராக இருப்பார்கள். காரணம், இந்த உத்திராட்டாதி ரெண்டாம் பாதம் புஷ்கரா நவாம்சம் யோகம் பெற்ற ஜாதகமாகும். பூசம், அனுசம், உத்திராட்டாதி நட்சத்திரத்தின் ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் யோகசாலிகள் என்று கூட சொல்லலாம். குறிப்பாக இந்த நட்சத்திரத்தில் இவர்கள் ஜாதகத்தில் வேறு எந்த கிரகங்கள் ரெண்டாம் பாதத்தில் இருந்தாலும் அதன் தசை நடைபெறும்போது இவர்களுக்கு யோகமான காலமாகும். மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றத்தையும் வசதி வாய்ப்புகளையும் அடையலாம். அதாவது வேறு எந்த கிரகம் உங்கள் ஜாதகத்தில் இந்த மூணு நட்சத்திரம், அதாவது பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் உங்கள் ஜாதகத்தில் ரெண்டாம் பாதத்தில் இருந்து அதுவும் தசை நடத்த வேண்டும், அதுவும் வாலிப வயதில் வர வேண்டும். அப்படி வந்தால் மிகப்பெரிய ஒரு யோகத்தை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். இப்போ குறிப்பாக சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் ரெண்டாம் பாதத்தில் இருந்து அது நல்ல ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயதில் உங்களுக்கு ஆரம்பமாக இருந்தால் அந்த இருபது வருஷம் அந்த வாலிப வயதில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் அடையலாம். இதுதான் இந்த புஷ்கரான வம்சம் என்ற பலன் என்று சொல்லப்படுகிறது. சரி, உத்திராட்டாதி மூணாம் பாதத்தில் பிறந்தவர்கள் பிறருடைய உதவிகள் இல்லாமல் சுயேட்சையாகவே தனது வாழ்க்கையை உயர்த்தி கொள்வார்கள். இருந்தாலும் இவர்களுக்கு அடுத்தவர்கள் தானே முன்வந்து சில உதவிகளை செய்வார்கள். இவர்களின் துணிச்சலோடு பிடிவாதமும் இருக்கும். இவர்களுக்கு கோபம் வந்துவிட்டால் எதையும் செய்ய முற்படுவார்கள். சிறு விஷயங்களை கூட பெரிதுபடுத்தி கோபப்படுவார்கள். ஆனால் இவர்களுக்கு அமையும் துணைவர்கள், அதாவது இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணாக இருந்தால் வரக்கூடிய கணவனும், ஆணாக இருந்தால் தனக்கு அமையும் மனைவியும் தனக்கு பிடித்த மாதிரி தனது கருத்துக்கு உடன்பட்டு போகும் நிலையில் அமைவதால் குடும்பத்தில் பெரிதும் குழப்பமில்லாமல் குடும்ப வாழ்க்கை அமையலாம். இவர்களுக்கு தொழில் பொது சேவை மையம், உயர் நிர்வாகம், தொழிலாளர் நலவாரியம், போதனை, பிரச்சாரம், ஜோதிட சாஸ்திரம், கலைத்துறை, A C mechanic, film operator, tailor கடை, துணிக்கடை, ரெடிமேடு, ஃபேன்சி, அலங்கார பொருட்கள், பெண்கள் அதிகம் விரும்பக்கூடிய பொருட்கள், அந்த பொருட்களை தயார் செய்வதோ இவைகளை வியாபாரம் செய்பவராகவும் தொழிலாகவும் அல்லது அதில் வேலை செய்பவராகவும் இருப்பார்கள். உத்திராட்டாதி நாலாம் பாதத்தில் பிறந்தவர்கள் பொதுநலவாதிகளாகவோ அரசியல் பிரமுகர்களாகவோ தன்னை தொடர்புபடுத்திக் கொள்ள மாட்டார்கள். இவைகளில் அதிக நாட்டம் இருக்காது. அதேபோல் வட்டி கடன், கைமாத்து கடன்களில் இவர்கள் சிக்க மாட்டார்கள்.
இவர்களின் தேவைக்கு எப்படியாவது பணத்தை சம்பாதிக்கும் திறமை ஆற்றல் பெற்றிருப்பார்கள். சரீர உழைப்புள்ள எல்லா துறைகளிலும் சளைக்காமல் உழைப்பவர்களாக இருப்பார்கள். ஆரம்ப காலங்களில் கஷ்டப்பட்டாலும் பிறகு இடைக்காலத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றத்தை பெற்று உயர்ந்து விடுவார்கள். கலை தொடர்பான துறைகளில் அதிகம் ஆர்வம் உடையவராகவும் இருப்பார்கள். இவர்கள் ஆரம்பத்திலிருந்தே குடும்ப நலனில் அக்கறை உள்ளவராகவும் இருப்பதால் உடன்பிறப்பு சொந்த பந்தங்களுக்காக சில கஷ்ட நஷ்டங்களை சந்திப்பவராக இருக்கலாம். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல் தன்னை இகழ்வாரை பொறுத்தல் தலை என்று சொன்ன மாதிரி எதையும் பொறுத்து போகும் மனப்பக்குவமும் அதே நேரத்தில் தனது பேச்சை பிறர் கேட்க வேண்டும் என்ற கட்டாயம் இவர்களிடம் காணப்படும். நமது நேர்கள் ஏறானை காவிலொரு என்னானை கண்டடித்த போரானை கண்டுதனை போற்றினால் வாராத புக்தி வரும், பக்தி வரும், புத்திர சம்பத்து வரும், சக்தி தரும், சித்தி வரும், வெற்றி வரும் தானே என்று சொல்லி வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.